ஆண்டவரே, ஆட்டை போல அவனவன் தன் தன் பாதையிலே சில நேரங்களிலே வழுவி அலைந்து போய் போய் கொண்டிருக்கின்றோம். நீங்க எங்களை தேடி வாங்க ஆண்டவரே. காணாமல் போன ஆட்டை போல வழி தெரியாம நின்று கொண்டிருக்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நூத்தி பத்தொன்பதாவது சங்கீதத்தின் கடைசி பாகமாகிய இருபத்தி இரண்டாவது பாகத்தை தியானிக்க இருக்கின்றோம். கடந்த இருபத்தி இரண்டு நாட்களாக இந்த சங்கீத தியானத்தை நாம் செய்யும்படியாக தேவன் நமக்கு பாராட்டின கிருபைக்காகவும் என்னோடு கூட இணைந்து ஒவ்வொரு பாகத்தையும் தியானித்த உங்களுக்கும் ஆண்டவருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டவனாய் இருக்கின்றேன். பிரியமானவர்களே, இன்றைக்கான கடைசி பகுதியிலே ஒரு மன்றாட்டாக இருக்கின்றது, உதவிக்கான ஒரு ஜெபமாக இருக்கின்றது. சொல்றாரு, கர்த்தாவே, நான் சத்தம் போட்டு கூப்பிட்டு ஜெபிக்கிறேன், நீங்க என் ஜெபத்தை கேளுங்க ஆண்டவரே அப்படி என்று சொல்லி ஒரு நான்கு காரியங்களுக்காக சங்கீதக்காரன் ஜெபிக்கின்றதை பார்க்கின்றோம். நாம கூட அந்த நான்கு காரியங்களுக்காக ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அது ஒரு நல்ல பாடமுமாக இருக்கின்றது. முதல் காரியம் என்ன என்று பார்க்கும்போது நூத்தி எழுபத்தி மூன்றாவது சங்கீதத்திலே உமது கரம் எனக்கு துணையாயிருப்பதாக. ஆண்டவரே, உம்முடைய கரம் எப்பொழுதும் என் மீது நீட்டப்பட்டு இருக்க வேண்டும். ஆண்டவரே, உம்முடைய கரம் எனக்கு நீட்டப்பட்டு இருந்தால் எனக்கு துணையாக இருக்கும். எலியா மீது கர்த்தருடைய கரம் இருந்தபடியினாலே ரதத்தை காட்டிலும் ஃபாஸ்டா ஓடினானாம். அந்த ஹார்ஸ் பவர் கிடைச்சுதான். அப்ப நமக்கும் அந்த வல்லமை வேணும் இல்லை பிரியமானவர்களே. உம்முடைய கரம் இல்லைன்னா நாங்கள் எங்கேயோ போயிடுவோம் ஆண்டவரே. உம்முடைய கரம் எப்பொழுதும் என் மீது நீட்டப்பட்டிருக்க வேண்டும். இரண்டாவது காரியம் நூற்றி எழுபத்தி நான்காவது வசனத்திலே உம்முடைய வேதம் என மனமகிழ்ச்சி என்று சொல்றார். ஆண்டவரே, எனக்கு மகிழ்ச்சியா இருக்கணும்னா உம்முடைய வேதம், நான் இந்த வேதத்துல தியானித்து மனமகிழ்ச்சியா இருக்கணும் ஆண்டவரே, நான் சோர்ந்து போயிடக்கூடாது, எனக்கு மகிழ்ச்சியை தாங்க. ரெண்டாவது. மூன்றாவது காரியத்தை பார்க்கும்பொழுது நூத்தி எழுபத்தி ஐந்தாவது வசனத்துல உமது நியாய தீர்ப்புகள் எனக்கு உதவியாயிருப்பதாக. ஆண்டவரே, இந்த உலகத்துல நீதி நியாயம் இல்லை, அவங்களெல்லாம் நான் நம்பி சோர்ந்து போயிடுறேன், எனக்கு உம்முடைய நீதி நியாய தீர்ப்புகள் எனக்கு உதவியா இருக்கணும் ஆண்டவரே. அப்பதான் எனக்கு நான் மகிழ்ச்சியா இருக்க முடியும். அப்பதான் உம்முடைய கரம் என்னும் என் மீது தங்கும்போது ஆண்டவரே நான் வல்லமையா செயல்பட முடியும் என்று சொல்லி நிறைவாக நூற்றி எழுபத்தி ஆறாவது கடைசி வசனத்தை நான் முழுவதுமாய் வாசிக்கின்றேன்.
காணாமற் போன ஆட்டை போல வழி தப்பி போனேன், உமது அடியேனை தேடுவீராக, உமது கற்பனைகளை நான் மறவேன். ஆண்டவரே, ஆட்டை போல அவனவன் தன் தன் பாதையிலே சில நேரங்களிலே வழுவி அலைந்து போய் போய் கொண்டிருக்கின்றோம். நீங்க எங்களை தேடி வாங்க ஆண்டவரே. காணாமல் போன ஆட்டை போல வழி தெரியாம நின்று கொண்டிருக்கின்றோம். எங்களை தேடி வருவீராக, உம்முடைய கரத்தை நீட்டுவீராக, மன மகிழ்ச்சியாலே நிரப்புவீராக, உம்முடைய நீதி நியாயத்தின்படி எங்களுக்கு உதவி செய்வீராக என்று சொல்லி உம்முடைய கட்டளைகளை நான் மறக்காமல் இந்த வார்த்தைகள், வசனங்கள், கற்பனைகள், கட்டளைகளை நான் கடைபிடிப்பேன். இந்த ஒரு உறுதியோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட ஜெபிக்கின்ற ஒவ்வொருவரும் இந்த காரியத்திற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. நாங்கள் காணாமல் போன ஆட்டை போல ஆண்டவரே வழுவி அலைந்து போய் கொண்டிருக்கின்றோம். நீர் எங்களை தேடி வருவீராக. உம்முடைய கரத்தை நீட்டி மனமகிழ்ச்சியை கொடுத்து எங்களுக்கு உம்முடைய நீதியின் பிரகாரமாய் உதவி செய்து காத்து கொள்ளும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.